நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். நம்ம மாடி தோட்டத்தில், ஆனால் மாடி தோட்டத்தில் இல்லைங்க, கீழேருந்து வந்திருக்கு. காம்பவுண்டுக்கு கீழேருந்து பப்பாளி மரம் வந்திருக்கு. ஆனால் மாடியிலிருந்து பறிக்கலாம். பார்த்தீங்களா? ரெண்டு பழம் இன்றைக்கி பறிக்கிற மாதிரி இருக்குது. பாருங்க, பிரண்டை வச்சுருக்கேன். பிரண்டை செடி. இது மல்லி தோட்டம் அங்கே இருக்குது. ஆனால் கீழேருந்து வந்திருக்கு பாருங்கள். காம்பவுண்டுக்கு வெளியில் கீழேருந்து வந்திருக்கு. நம்ம இதை பறிச்சிருவோம். இது எப்படி பறிக்க முடியுதா? உளுந்துருமா? ஆஹா, பறிச்சாச்சு. அருமையான பழம். இந்த பழம் இல்லை, அது கொஞ்சம் பழுக்கட்டும், நாளைக்கு பறிச்சு. சந்தன முல்லை. வாங்க, நம்ம பப்பாளி பழத்துக்கு அப்புறம் காய் பறிக்கலாம். இன்றைக்கி வெஜிடபிள் என்ன இருக்குன்ட்டு. இதே ஒரு தட்டு நிறைஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், நாவல், வெள்ளை நாவல். பாருங்க, இதுதான் வெள்ளை நாவல். கொத்தாக இருக்குது பாருங்க. பார்க்கலாம், ஒரு பழம் பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம். வெள்ளை நாவல். இது பூ வச்சிருக்கு பாருங்க, அதில் பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. இது நல்லா உரம் கொடுத்தா நிறையா காய்க்கும். பார்ப்போம். பாருங்க, வெள்ளை நாவல். நல்ல டேஸ்ட்டுங்க, நல்லா பழுத்திருக்கும். செம டேஸ்ட்டு.
பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கு. ஆனால் இதில் மருத்துவ குணம் ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. அந்த நாவல் பழமே நல்ல மெடிசன் வேல்யூ. அது மாதிரி இதுவும் அதை விட ஜாஸ்தியாக. இங்கே பாருங்க, மல்பெரி வெட்டி விட்டு மறுபடியும் வந்துருச்சு பாருங்கள். காய்ச்சி முடிச்சோடனே எல்லாம் அரைக்கி விட்டுறணும். ஃபுல்லாக அரைக்கி விட்டுட்டா மறுபடியும் ஃபுல்லாக தழுக்கிறதெல்லாம் பூவோட தான் தழுத்து வரும் பாருங்கள் மல்பெரி. அது போல் இங்கே ஒரு செடி இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த பழம் பழுத்திருக்கு. பீனட் பட்டர் ஃப்ரூட். பார்ப்போம் எப்படி இன்னும் பழுக்கலை, நல்லா ரெட் ஆகுமா? நாளைக்கு பறிச்சிருவோம். நிறைய பிஞ்சு இறங்கியிருக்கு பாருங்க. இலை மரவல் இருக்குது பாருங்க. ரோஸ், காராமணி, பச்சை காராமணி, மல்லிகைப்பூ, இன்று பூத்த மல்லிகைப்பூ, இதையும் பறிச்சிருவோம். வாங்க, நாம் அப்படியே வெண்டைக்காய் பறிக்கலாம். பூவிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெண்டைக்காயை பறிச்சிருவோம். இன்றைக்கி பறிக்க போகிறதே வேறு, ஆனால் வெண்டைக்காய் பெருசாகிடுச்சு, அதனால் பறிச்சிருவோம். முந்தா நேற்று தான் பறித்தேன். வெண்டைக்காய் மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணிடலாங்க. அதை விட்டால் முத்திடும், முத்தி போயிடும். அப்புறம் காய்ச்சும் பிரயோஜனம் இல்லாமல் ஆகிடும்.
இது நாளைக்கு கூட பறிச்சுக்கலாம். சரி, கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம் வாங்க. பீக்கன் இன்னைக்கு கொத்தவரங்காய் அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய நிற்கிதுன்னு காராமணி எல்லாம் கீழே. அப்பா இப்படி நிற்கிது. இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய். இது காராமணி. செடியை கொடியை மேலே ஏற்றி விடாமலாம் தரையில் தொங்கிட்டு கிடக்கு. இதை மிதமான பருவம் அறுவடை, கரெக்டான பக்குவம். இங்கே ரெண்டு காய் நிற்கிது பாருங்க. சரி, கொத்தவரங்காய் பறிச்சிடலாங்களா? பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க கத்திரிக்காய் இருக்குது, பிளாக் பியூட்டி. செடியே வந்துடும் போல். அது மாதிரி இன்னொரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். எங்கே காணும்? எங்கே இருக்குது பாருங்கள். பிளாக் பியூட்டினா இதுதான் பிளாக் பியூட்டி. மற்ற கத்திரிக்காயில் இப்படி பிடுங்குன்னு வந்துடும். இது மட்டும் திருவி திருவி தான் எடுக்க வேண்டியது இருக்குது. இது பழைய செடிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அப்படி தான் செமையாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் பஞ்சு போல் இருக்கும். ரெண்டு காய். இது ஒன்று கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. வாங்க, இன்றைய அறுவடை இங்கே பாருங்க. அவரைக்காய் இருக்குது, நாளைக்கு பறிச்சுக்கலாம். முந்தா நேற்று தானே பறித்தேன். இன்றைக்கி இந்த காய் இருக்குது, அதனால் நாளைக்கு பறிச்சிடுவோம். வெண்டைக்காய் இன்னும் கூட ஒளிஞ்சிட்ருக்கு பாருங்க. கொஞ்சம் பார்க்கலின்னா அப்படியே முத்தி போயிடும். வெண்டைக்காய் இன்றைக்கி சமைக்க வேண்டாம், வச்சுக்கலாம். அப்புறம் நாளைக்கு பறித்து நாளைக்கு ஒன்று ரெண்டு பெருசாகும். பாருங்க, இதெல்லாம் நாளைக்கு பெருசாகிரும். இன்றைக்கி பறிச்சிடலாம். இதுவும் தக்காளி பாருங்க எப்படி பிஞ்சு இறங்கியிருக்கு. இன்றைய அறுவடை கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய், பப்பாளி ஒன்று. பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.